அன்னை தந்தை இல்லாமலே ஆதரவும் இல்லாமலே, அன்னை தந்தை இல்லாமலே ஆதரவும் இல்லாமலே அலைபவர்க்கே சொந்தம் யாரையா? அலைபவர்க்கே சொந்தம் யாரையா? ஓ ஆண்டவரே நீங்கள் தானையா என் ஏசையா, ஆறுதலும் நீங்கள் தானையா. ஆண்டவரே நீங்கள் தானையா என் ஏசையா, ஆறுதலும் நீங்கள் தானையா. அன்னை தந்தை இல்லாமலே வாடி நிற்கும் நேரம் எல்லாம் வந்தே என்னை தேற்றுகிறீர். வாயின் முத்தத்தாலே எந்தன் வாட்டமெல்லாம் போக்குகிறீர். வாடி நிற்கும் நேரம் எல்லாம் வந்தே என்னை தேற்றுகிறீர். வாயின் முத்தத்தாலே எந்தன் வாட்டமெல்லாம் நீக்குகிறீர். முட்களுக்குள் லீலியைப் போல் மூடி கிடந்த என்னை கண்டீர். உத்தமியே என் புறாவே என்றழைத்து அரவணைத்தீர். உலகம் என்னை வெறுத்தாலும் உம்மடியில் அடைக்கலம் தந்தீர். கண்மணியே என்றுரைத்தீர். கன்னங்களில் முத்தமிட்டீர். கண்மணியே என்றுரைத்தீர். கன்னங்களில் முத்தமிட்டீர். அன்னை தந்தை இல்லாமலே இருண்டு கிடந்த என்னை கூட ரூபவதி என்றழைத்தீர். எல்லையற்ற பாவங்களிலே இருந்த என்னை நேசிக்கிறீர். இருண்டு கிடந்த என்னை கூட ரூபவதி என்றழைத்தீர். எல்லையற்ற பாவங்களிலே இருந்த என்னை நேசிக்கிறீர். தாக கொண்ட மானை போல் நான் கதறுவதை கேட்டீரே. மந்தை தன்னை சேராதிருந்தேன் மார்பில் அணைத்துக் கொண்டீரே. எனக்கும் என்னை பிடிக்காமல் இருந்த நிலையில் என்னை அழைத்தீர். உலர் மரமாய் காய்ந்திருந்தேன் உயிர் கொடுத்தீர் தழைத்து விட்டேன். உலர் மரமாய் காய்ந்திருந்தேன் உயிர் கொடுத்தீர் தழைத்து விட்டேன். அன்னை தந்தை இல்லாமலே.
உம்மை நம்பி வந்தேன் இனி நான் உலகை திரும்பி பார்ப்பதில்லை இன்னொருவர் இடத்தில் சோகம் பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை உம்மை நம்பி வந்தேன் இனி நான் உலகை திரும்பி பார்ப்பதில்லை இன்னொருவர் இடத்தில் சோகம் பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை ஏசப்பா நீர் இல்லை என்றால் என்றோ மண்ணில் மறைந்திருப்பேன் என்னுடைய உருவம் மாறி புழுதியோடு கலந்திருப்பேன் எல்லையற்ற அன்பாலே என்னை மிகவும் நேசிக்கும் தேவா உம்மடியில் படுத்துக்கொள்வேன் உம் விரல்கள் பிடித்துக் கொள்வேன் உம்மடியில் படுத்துக்கொள்வேன் உம் விரல்கள் பிடித்துக் கொள்வேன் உம்மடியில் படுத்துக்கொள்வேன் உம் விரல்கள் பிடித்துக் கொள்வேன்.